நயன்தாரா மாதிரி நீங்கள் ஆயிடுவீங்களா? நயன்தாரா மாதிரி ஆகிட்டு அப்புறம் என்னத்தை கிழிக்க போகிறீங்க? என்ன சுனிதா வில்லியம்ஸ் மாதிரி ஆகாயத்துக்கு போயிட்டு வர போகிறீங்களா? ஒரு வெங்காயமும் கிடையாது. என்ன ஹீரோயின், என்ன பணம், புகழ், பேரு, ஆசை எது வந்தாலும் ஒரு கட்டத்தில் எல்லாமே வெறுத்து போயிடுங்க. ஆங்கில ஆபாச படங்கள் அந்த மியா கலிஃபா இருக்கலாம், அவங்கெல்லாம் பண்ணாத விஷயத்த அவ்வளோ கொடூரமாக பண்ணி கேரக்டரு அவன் சொல்கிறான், அவன் இப்படி பண்ணுங்க, அப்படி பண்ணுங்க, இதை செய்யுங்க, அதை செய்யுங்க, எல்லாமே செய்யுது அந்த பொண்ணு. ஏஐ வீடியோ பண்ணுற அளவுக்கு இவங்க யாருக்கிட்ட எதிர்ப்பை சம்பாரித்து வச்சுருக்காங்க? இவங்களை வந்து அப்படி கார்னர் பண்ணுறதுக்கு இவங்க யாரோட ஒரு பிடியில் சிக்கியிருக்காங்க? இப்படியான கேள்விகளெல்லாம் வருது. ஒருவேளை உண்மைக்கே இப்படி பண்ணியிருந்தாங்கன்னா அது வந்து மிக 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 ஒரு தவறான ஒரு மோசமான அணுகுமுறைன்னு தான் சொல்லுவேன். சமீபத்தில் இப்போ சோஷியல் மீடியாவில் இந்த ஸ்ரூதி நாராயணன் சொல்லி ஒரு ஆர்டிஸ்டோட வீடியோ ஒன்று வைரலாக போயிட்டுருக்கு. அதை பற்றி நிறைய வீடியோவை பார்க்க முடியுது. நிறைய சோஷியல் மீடியாவில் அந்த வீடியோவை பார்த்தவங்க கமெண்ட் போடுறதும், அந்த வீடியோவை பற்றி ரொம்ப கேலி பேசுகிறதும், சில பேர் வந்து அதற்கு எதிர்வினையாற்றுறதும், இப்படியான பல விஷயங்கள் அதை சுற்றி நடந்துகிட்ருக்கு. யார் இந்த ஸ்ரூதி நாராயணன் பார்த்தீங்கன்னா, சிறகடிக்க ஆசைன்னு ஒரு தனியார் தொலை தொலைக்காட்சியில் வர ஒரு சீரியலில் வில்லன் கேரக்டர், அதாவது வில்லி கேரக்டர் பண்ணக்கூடிய ரோஹிணிங்கிற கேரக்டருக்கு ஒரு சப்போர்ட்டிங் கேரக்டராக வர்றது தான் இந்த ஸ்ருதி நாராயணன். அதாவது திவ்யாங்கிற கதாபாத்திரத்தில் அவங்க வராங்க. இப்போ அவங்களுக்கு ஒரு தனியாக ட்ராக்லாம் போயிட்டுருக்கு, லவ் ட்ராக்கு இதெல்லாம் போயிட்டுருக்கு அவங்களுக்கு. இந்த மாதிரி நிலையில தான் அவங்க வந்து ஒரு ஃபிலிமுக்கு வந்து ஹீரோயினாக செலக்ட் பண்ணுறேன்னு சொல்லி ஒருத்தர் ஆடிஷன் எடுக்கிறாரு அவர்கிட்ட வீடியோ காலில். அந்த வீடியோ காலில் ஓப்பனில் முழு அப்படியே, அதாவது ஒரு ஆங்கில படத்தில் கூட பார்த்திட முடியாத ஒரு காட்சியை அவங்க வந்து காமிச்சிருக்காங்க. ஆனால் இந்த வீடியோ லீக் ஆனதுக்கப்புறம் தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பேஜை வந்து அவங்க வந்து ப்ரைவேட்டில் போட்டாங்க. அதற்கப்புறம் திரும்ப அதை வந்து பப்ளிக்கில் கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்ததுக்கப்புறம் அவங்க என்ன விளக்கம் கொடுத்தாங்கன்னா, இது வந்து ஏஐயில் பண்ணப்பட்டது, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜெ இன்டெலிஜென்ட்டில் பண்ணப்பட்டது அப்படின்னு வந்து அவங்க வந்து அதுக்கு வந்து விளக்கம் கொடுத்துருந்தாங்க. ஆனால் உண்மையிலே இதில் வந்து ரெண்டு விதமாக நம்ம வந்து யோசிக்கணும். ஒன்று, அவங்க அப்படி தான் ஹீரோயினி கேரக்டர் எனக்கு வேணும் அப்படின்னு நினச்சிருந்தாங்கன்னா அவங்க அட்ஜஸ்ட்மெண்ட்டுங்கிற விஷயத்தில் ஏதோ ஒரு அறைக்குள்ளே எதை வேணாலும் அவங்க வந்து பண்ணியிருக்க முடியும். அவங்க ஏன் இப்படி ஃபோன்லெல்லாம் காமிக்கணும்? ஆங்கில ஆபாச படங்கள் அந்த மியா கலிஃபா இருக்கலாம், அவங்கெல்லாம் பண்ணாத விஷயத்த அவ்வளோ மோசமாக இருக்குது. ஒரு வீடியோ ஆபாச வீடியோ பார்க்கும்போது நமக்கு எப்படி இருக்கும்? வெளிப்படையாக பேசுறதுனால ஒன்றும் தவறு இல்லைன்னு நினைக்கிறேன், ஒரு ஒரு சலனப்படுவோம். ஆனால் இந்த வீடியோவை பார்க்கும்போது நமக்கு அப்படி வயிறு எரியுது, என்னடா இப்படி ஒரு கொடூரம் இப்படி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த வீடியோவில் பேசுகிற ஒரு ஒரு கேரக்டரு அவன் சொல்கிறான், அவன் இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க, இதை செய்யுங்க அதை செய்யுங்க, எல்லாமே செய்யுது அந்த பொண்ணு. இப்போ நான் அது நான் முன்னாடி சொன்ன மாதிரி இவங்க வந்து ஒரு ஹீரோயின் சான்ஸுக்காக இவங்க கேட்டிருந்தாங்கன்னா அட்ஜஸ்ட்மெண்ட்டுன்ற விஷயத்தில் ஒரு ரூமுக்குள்ளே பண்ணியிருக்க முடியும். ஏன்னா அவங்க ஏஐ வீடியோன்னு சொல்கிறாங்க இல்லையா, அப்படி கூட இருக்கலாம். அப்படி இருந்தால் சந்தோஷம் தான் நமக்கு. ஏன்னா ஒரு பெண் வந்து பாதிக்கப்படக்கூடாது. அப்படி வந்து அவங்க ஒரு ரூமுக்குள்ளே கூட பண்ணியிருக்கலாம். ஆனால் இன்னொரு தரப்பில் நம்ம வந்து யோசிக்க வேண்டியது என்னவா இருக்குன்னா, ஏஐ வீடியோ பண்ணுற அளவுக்கு இவங்க யாருக்கிட்ட எதிர்ப்பை சம்பாரித்து வச்சுருக்காங்க, இவங்களை வந்து அப்படி கார்னர் பண்ணுறதுக்கு இவங்க யாரோட ஒரு பிடியில் சிக்கியிருக்காங்க, இப்படியான கேள்விகளெல்லாம் வருது. அப்போ அதுக்கு வந்து அவங்க விளக்கம் கொடுக்கணும். ஏன்னா இந்த வீடியோ லீக் ஆன அன்னைக்கே அவங்க வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கலாம். உண்மைக்கே இது வந்து இல்லை, இது ஏஐ வீடியோ வீடியோ என்னை வந்து மிஸ்யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னால் கமிஷனர் அலுவலகத்தில் போயிட்டு ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுத்துருக்கலாம். ஆனால் இது வரைக்கும் கொடுத்த மாதிரி தெரியல. அவங்க சோஷியல் மீடியாவில் தான் இதுக்கான விளக்கமெல்லாம் கொடுத்துட்டு வராங்க. சில ஏஐடி வீடியோலாம் போட்டு இப்படியெல்லாம் இருக்குது, இந்த மாதிரி தான் என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்ட்டு. பெண்களை யாரையும் தவறாக சித்தரிக்கக்கூடாது, அதில் யாரும் உடன்பட மாட்டாங்க. இதில் வந்து இவங்க வந்து இப்படி பண்ணியிருக்காங்கன்னா வாய்ப்புக்காக, ஒரு வேளை உண்மைக்கே இப்படி பண்ணியிருந்தாங்கன்னா அது வந்து மிக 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 ஒரு தவறான ஒரு மோசமான அணுகுமுறைன்னு தான் சொல்லுவேன். சினிமாவில் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்டை ஏற்றுக்காதவங்க அதை வெளியில் கொண்டு வராங்க. அதுக்கு ஒத்துக்கிட்டவங்க யாரும் சொல்கிறதில்ல. ஒத்துக்கிட்டவங்க யாரும் சொல்கிறது இல்லைன்றதுனால நமக்கு வந்து அது தெரியறதில்ல. இதுதான் உண்மையான நிலவரம். இப்போ இந்த ஸ்ருதி நாராயணன் வந்து இவங்களுடைய வீடியோ உண்மையாக இருந்தால் உண்மைக்கே அவங்களே தண்டிக்கப்படணும், அதை எடுத்தவனையும் தண்டிக்கப்படணும். ஒருவேளை என்னங்க புகழ் புகழ் புகழுக்கு ஆசைப்பட்டு நான் ஹீரோயின் ஆகி பெரிய நயன்தாரா மாதிரி நீங்கள் ஆகிடுவீங்களா? நயன்தாரா மாதிரி ஆகிட்டு அப்புறம் என்னத்தை கிழிக்க போகிறீங்க? என்ன சுனிதா வில்லியம்ஸ் மாதிரி ஆகாயத்துக்கு போயிட்டு வர போகிறீங்களா? ஒரு வெங்காயமும் கிடையாது. என்ன ஹீரோயின், என்ன பணம், புகழ், பேர், ஆசை எது வந்தாலும் ஒரு கட்டத்தில் எல்லாமே வெறுத்து போயிடுங்க. எவ்வளோ பேரை பார்க்குறோம், எப்படி மன்னாதி மன்னர்களெல்லாம் பார்க்குறோம் கடைசி காலகட்டங்களில். எல்லாம் இந்த புகழுக்கு ஆசைப்பட்டு, இந்த பேருக்கு ஆசைப்பட்டு, இந்த பணம், பதவி, இந்த சொகுசு வாழ்க்கை, மெ மெயினாக அதுதான் சொகுசு வாழ்க்கை, ஆடை, ஃபுட்டு, இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் ஆசைப்பட்டு ரொம்ப கீழ்த்தரமாக. அதனால் பெண்களே நீங்கள்லாம் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். புகழ் வேண்டியதில்லை, நீங்கள் சாதிக்க வேண்டியது படித்து சாதிங்க. சுனிதா வில்லியம்ஸ் போயிட்டு வந்தாங்கல்ல, ஒரு எட்டு நாளில் திரும்ப வேண்டியவங்க ஆகாயத்தில் இருந்துட்டு அவங்களெல்லாம் அவங்கள மாதிரி ஆட்களை நினச்சி அப்படி வளரணும்னு நினைங்க. ஒன்றும் ஹீரோயின் ஆகி நீங்கள் ஒன்றும் பெருசாக கிழிக்க போகிறது கிடையாது. நன்றி, வணக்கம். இன்னொரு நிகழ்வில் சந்திக்கிறேன்.